காலடி தெரியாமல் போனாலும் கர்த்தர் என் முன்னே உண்டு. சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். இயேசுவை நம்புவேன், நாளெல்லாம் நான் பின்பற்றுவேன். என்னை அவரிடம் ஒப்படைத்தேன், வெட்கப்பட்ட.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவன் நல்லவர். தேவ சமாதான கிருபை உங்களை சூழ்ந்து கொள்வதாக. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி நான்காவது அதிகாரத்தின் ஒன்று இரண்டு வசனங்கள். இப்போதும் என் தாசனாகிய யாக்கோபே, நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேலே, கேள். உன்னை உண்டாக்கினவரும் தாயின் கர்ப்பத்தில் உன்னை உருவாக்கினவரும் உனக்கு துணை செய்கிறவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, என் தாசனாகிய யாக்கோபே, நான் தெரிந்து கொண்ட யெஷூரனே, பயப்படாதே. அருமையான வார்த்தை. யார் யாக்கோபு, யார் இஸ்ரவேல், யார் யெஷூரன்? ஒருவன்தான். யாக்கோபை தான் தேவன் இஸ்ரவேலாய் மாற்றுகிறார். இஸ்ரவேலை தான் யெஷூரனாய் மாற்றுகிறார். யெஷூரன் என்று அழைக்கிறார். யாக்கோபு யாக்கோபை குறித்து ஏசாவின் இடத்துல கேட்டால் என்ன சொல்லுவான் தெரியுமா? அவன் எத்தன், என்னை ரெண்டு முறை ஏமாற்றினான் என்று சொல்லுவான். எத்தன் என்று எண்ணப்பட்டவனை தான் கர்த்தர் இஸ்ரவேலாய் உருவாக்குகிறார். யாக்கோபு ஜென்ம சுபாவம் உள்ள மனிதனை கர்த்தர் தம்முடைய கரத்தினாலே உருவாக்குகிறார். அந்த உருவாக்கும் போது வலி இருக்கும் நிச்சயமாக. யாக்கோபுடைய தொடை சுளுக்கிட்டு என்று பார்க்கிறோம். ஆனால் அந்த வலி அவன் வாழ்க்கையிலே ஆசீர்வாதமாய் தான் மாறினது. இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். யாக்கோபை இஸ்ரவேலாய் கர்த்தர் உருவாக்குகிறார். அந்த இஸ்ரவேலை தான் மோசேயை கொண்டு யெஷூரன் என அழைத்தார். யெஷூரன் என்றால் உத்தமன் என்ற அர்த்தம். எத்தனை உத்தமனாக்குகிறார். உத்தமனாக்கி அவனுக்காக தேவன் வருகிறார். அந்த யெஷூரனை அவர் எப்படி சொல்லுகிறார் என்றால், தெரிந்து கொண்டேன் என்று சொல்லுகிறார். என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, நாமும் முற்காலத்திலே ஜென்ம சுபாவம் உள்ளவர்களாய் இருந்தோம். நம்மை தேவன் கிருபையாய் சந்தித்து யாக்கோபை சிநேகித்தேன் என்று சொன்னது போல நம்மை சிநேகித்து நம்மை தம்முடையவர்களாய் மாற்றினார், புது சிருஷ்டியாய் மாற்றினார். இன்னும் சொல்ல வேண்டுமானால் இஸ்ரவேலாய் மாற்றினார். இனி நாம் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? உத்தமமாய் அவரை பின்பற்ற வேண்டும். காலேபை போல, யோசுவாவை போல அவரை உண்மையாய் பின்பற்ற வேண்டும். அன்று ஆமென் அவர்கள் எப்படி உத்தமமாய் பின்பற்றினார்களோ அப்படியே நாம் அவரை பின்பற்றும் போது, அவர் காண்பித்த அடிச்சுவடுகளிலே நடக்கும்போது, எப்படி அன்று யாக்கோபை இஸ்ரவேலாய் மாற்றி இஸ்ரவேலை யெஷூரன் என்று அழைத்தாரோ அப்படியே நம்மையும் கர்த்தர் யெஷூரன் என்றே அழைப்பார். எத்தனாய் இருந்த நம்மை யெஷூரனாய் மாற்ற ஆமென் அவரையே பின்பற்றுவோம், அவரோடு கூட செல்வோம். கர்த்தர் அப்படியே நம்மை மாற்றி நமக்காக அவர் வருவார், வந்து அழைத்து செல்வார். யெஷூரனுடைய தேவனை போல் வேறொரு தேவன் இல்லை, அவரே நம்முடைய தேவன். கர்த்தர் நல்லவர். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் அப்படியே உருவாக்கி அவருக்குரியவர்களாய் நம்மை மாற்றுவாராக. செபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, நீர் எங்களை உண்டாக்கினவர், நீரே எங்களை உருவாக்குகிறவர், நீர் எங்களை தெரிந்து கொண்டவர். அப்பா, எத்தன் என்று எண்ணப்பட்டவனை யெஷூரன் என்று அழைக்க வைத்தவரே, நீர் எவ்வளவு பெரிய தேவன். எங்களையும் அப்படி மாற்ற நீர் வல்லவராய், நல்லவராய், போதுமானவராய் இருக்கிறீர். இதோ யாக்கோபு தன்னை யாபோக்காற்றின் கரையிலே விட்டு கொடுத்தது போல எங்களை உம்முடைய சமூகத்திலே விட்டு கொடுக்கிறோம். உருவாக்கும், பயன்படுத்தும், வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.